கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் பாருங்க, இந்த முஹர்ரம் மாதத்திலே முஸ்லிம்கள் பல விஷயத்தில் ஈடுபடுவார்கள். அது என்னவென்றால், ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கர்பலா மைதானத்திலே ஷஹீதான ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக வேண்டி நாம் துக்கத்தை அனுஷ்டிக்கிறோம், நாம் அவர்களுக்காக வேண்டி துக்கத்திலே பங்கு கொள்கிறோம் என்று அவர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அன்பானவர்களே, இது போன்ற சம்பவத்தை நாம் கேள்விப்பட்டால் உலகில் உள்ள ஒவ்வொரு முஸ்லிம்களும் அதை எப்படி அணுக வேண்டும் என்றால், கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தந்தை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி நாற்பதாம் ஆண்டு ரமலானுடைய மாதம் பதினேழாம் தேதி ஜும்மாவுடைய காலை ஃபஜ்ர் தொழுகைக்காக சென்று கொண்டிருந்த போது இப்னு முல்ஜிம் என்று சொல்லக்கூடிய கயவன் கத்தியால் குத்தி படுகொலை செய்கிறான். யார? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை. இதை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இது அல்லாஹ்வுடைய விதி, அல்லாஹ்வுடைய தக்தீர், அல்லாஹ்வுடைய முகத்தர், நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதே போல் அன்பானவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துல் ஹஜ்ஜுடைய மாதம் ஹிஜ்ரி முப்பத்தி ஆறாம் தேதி சில கயவர்களால் அவர் வீட்டிலேயே அடித்துனா செய்யறாங்க, கொலை செய்யறாங்க, படுகொலை செய்கிறார்கள். இந்த செய்தியை கேட்ட உடனே நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இதுவும் அல்லாஹ்வுடைய முகத்தர். அதே போல் அன்பானவர்களே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவர் யார்? உமர் நாவில அல்லாஹ் பேசுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த உமர் மக்களுக்காக வேண்டி ஃபஜ்ர் தொழுகையை தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அபு லூலு என்று சொல்லக்கூடிய ஒரு மஜூசி பின்னால் கத்தியால் குத்தி அவர்களை படுகொலை செய்கிறான். இதுவும் நம் அல்லாஹ்வுடைய விதி என்று தான் சொல்லுவோம். அதிகபட்சமாக இஸ்லாம் நமக்கு கற்ற கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன? இது போன்ற சம்பவங்கள், இது போன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு கிடைத்தால், இந்த மெசேஜ் கிடைத்தால் நாம் சொல்ல வேண்டியது என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இதை தவிர நான் அவர்களுக்காக வேண்டி துக்கத்தை அனுஷ்டிக்கிறேன், அவருடைய கவலை அவருடைய கவலையை நான் பங்கு கொள்கிறேன், இது போன்ற விஷயத்தை நாம் சொல்லி செயல்பட்டால் இது பெரிய தவறாக குற்றமாக இருக்கிற சகோதரர்களே. ஏன் என்று சொன்னால் நபிமார்களாக இருக்கட்டும், ரசூல்மார்களாக இருக்கட்டும், குலஃபாய் ராஷிதின் சஹாபா பெருமக்களாக இருக்கட்டும், அதே போல அஷ்ரத்துல் முபஷ்ரா என்று சொல்லக்கூடிய சொர்க்கவாதி சஹாபாக்கள் நற்செய்தி பெற்ற சஹாபாக்களாக இருக்கட்டும், பத்ர் சஹாபாக்களாக இருக்கட்டும், சகோதரர்கள் இமாம்களாக இருக்கட்டும், தாபீன்களாக இருக்கட்டும், யார் வஃபாத்தானார்களோ அப்படி படுகொலை செய்யப்பட்டாலும் அந்த செய்தி நமக்கு கிடைத்தால் நாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதற்கு மேல் என்ன? மூன்று நாட்கள் துக்கத்தை அனுஷ்டிக்கலாம், இஸ்லாம் நமக்கு அனுமதி தருகிறது. மூன்று நாட்கள் துக்கம் கொண்டாடலாம், இஸ்லாம் நமக்கு அனுமதி தருகிறது. ஆனால் யாருக்கு விதிவிலக்கு தெரியுமா? ஒரு கணவன் இறந்து விட்டால் மனைவி என்ன செய்யலாம்? நான்கு மாதம் பத்து நாள் துக்கத்தை அனுஷ்டிக்கலாம். இதை தவிர மற்ற உலகத்தில் யார் இறந்தாலும் மூன்று நாட்களுக்கு மேல் துக்கத்தை அனுஷ்டிப்பது இஸ்லாம் கடுமையாக தடுக்கிறது சகோதரர்களே. இந்த விஷயத்திலே நாம் உஷாராக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், விழிப்புணர்வு இருக்க வேண்டும். ஏனென்றால் இஸ்லாம் எதை நமக்கு சொல்லதோ அதுக்கு முரணாக நாம் செயல்படக்கூடாது.